நம்ம திருக்கோவிலுர் வீரட்டேஸ்வரர் சிவன் கோவிலில் செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் கும்பாபிஷேகம் நடக்க இருக்கு. அதுக்காக சிவன் கோவிலில் சிறப்பு பூஜை தொடர்ந்து மூணு நாளாக நடக்குது. சிறப்பு பூஜையை நடத்தி யாக குண்டத்தில் பூஜையெல்லாம் நடத்தி சிவனுக்கு சிறப்பு பூஜை செய்யப்படுது. பதின் பதினஞ்சாந்தேதி செப்டம்பர் அதிகாலையில் ஞாயிற்றுக்கிழமை பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் மறக்காமல் கும்பாபிஷேகத்தில் வந்து கலந்துக்கோங்க. சிவனோட அருளை பெற்றுக்கோங்க. கலசத்தில் புனிதமான நீர் வச்சு மந்திரம் யாகமெல்லாம் வளர்த்தி ராஜகோபுரத்தில் அபிஷேகம் பண்ணுறாங்க. சிறப்பு நிகழ்ச்சியை செய் வழங்குறதுக்காக நம்ம வீரமணி ராஜா ஐயா வந்து இன்னிசை கச்சேரி நடத்தி கொடுத்துருக்காங்க. இன்னிசை ந கச்சேரி முடிஞ்ச உடனே அன்னதானமும் இருக்குது. அன்னதானமும் முடிச்சுட்டு நம்ம சிவனை மனசார வேண்டிக்கிட்டு நம்ம நினச்சதெல்லாம் சீக்கிரமே நடக்கணும்னு சாமிக்கிட்ட வேண்டிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.